Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் மீது கோபமாக இருக்கிறாயா? ஏன் தங்கமே என் மேல் கோபம் கொள்கிறாய்? என் பிள்ளை ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, இந்த வாரம் முழுவதுமே என் மீது கோபமாக இருக்கிறாய். இருந்தாலும் என் மனமானது கேட்கவில்லை. உன்னிடம் கேட்டே ஆக வேண்டும் என்று கேட்கிறேன். இது ஒரு அவசர செய்தி. கேட்டால் நிச்சயம் நீ நினைத்தது நடக்கும். உன் விருப்பம் ஒன்று நடைபெறும், நிறைவேறும். இது உன் சாயின் சத்திய வாக்கு. தங்கமே, என் மீது கோபமாக இருக்கிறாயா? நன்றாக தெரிகிறது. ஒரு அப்பாவின் கடமை தனது பிள்ளைக்கு எக்காலமும் நன்மை அளிக்கக்கூடியதாக சிந்தித்து செய்ய வேண்டும். அதைத்தானே நானும் செய்கிறேன். நீ கேட்டது உடனடியாக தர எனக்கு விருப்பம்தான். ஆனால் அது உனக்கு நன்மை தராது என்று தெரிந்து கொண்டு எப்படி தருவேன்? கொஞ்சம் பொறுமையாக யோசித்துப்பார், கொஞ்சம் நிதானமாக யோசித்துப்பார். நான் சொல்வதை பொறுமையாக கேட்டால் நான் சொன்னது உனக்கு நல்ல விதமாக தெரியும். என் தங்கமே, உன் மனவலி உன் உடம்பில் ஏற்படும். ஆனால் அனைத்து வலியையும் இந்த இந்த சாயின் பெயரை சொல்லி என்னால் அதை தாங்க முடியும். நிச்சயமாக தாங்க முடியும். துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நீ நிமிர்ந்து நிற்கணும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மனதில் ஏற்றுக்கோ. என் பிள்ளைக்கு அவசர செய்தியாக ஏன் வந்தேன் தெரியுமா? நான் உன்னிடம் சொல்வது ஒன்றே ஒன்று, நீ மிகவும் அவசரப்படுகிறாய். உன் எதிர்காலத்தின் மீது நீ முதலில் நம்பிக்கை வைக்கணும். உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் போனால் பின்பு வெற்றி காண்பது கடினம்தானே. நல்லவர்கள் எப்போதும் தோற்கவே மாட்டார்கள். கஷ்டத்தை நீ சகிக்க பழக்கணும், தெரிஞ்சுக்கோ. எதையும் எதிர்த்து நிற்கணும், தெரிஞ்சுக்கோ. உனக்கான நல்ல பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு நான் இருக்கிறேன், உன்னை கவனித்து கொண்டுதான் வருகிறேன். உற்று பார்த்த பின்புதான் தெரிகிறது நீ பாசம் என்னும் மாயையின் வலையில் சிக்கிவிட்டாய் என்று. உண்மையான பாசத்திற்காக ஏங்கி ஏமாந்து விட்டாயா? இது பொய்யான மாயை.
இது பொய்யான மாயை நிறைந்த உலகம், நல்லா தெரிஞ்சுக்கோ. இதை உனக்கு எத்தனையோ வழிகளில் அறிவுறுத்தி விட்டேன். நீயும் ஒரு சில நேரம் இதையும் தாண்டி அதனுள் போய் அடிபட்டு வருகிறாய். வேண்டாம் தங்கமே, இது என்ன பயிற்சியா? பயிற்சியில் கற்றுக்கொள்வதற்கு என்று ஏராளமாக இருக்கிறது. முதலில் நம்பு, முதலில் நான் சொல்வதை ஏற்றுக்கோ, அதுதான் முக்கியம். இன்று நீ ஒரு தேவையில்லாத வார்த்தையை சொல்ல நினைக்கும் முன் பேச முடியாத ஒருவரை நினைச்சுப்பார், நினைச்சுப்பார், நினைத்துப்பார். அப்பொழுதுதான் அதன் அருமை தெரியும். யாரையும் சவட்டுக்கு பேசிவிடக்கூடாது. கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நாமும் அந்த நிலைமையிலிருந்து வந்திருக்கிறோமா என்று யோசி. வந்திருப்பாய் நிச்சயமாக. காலச்சக்கரம், நீ வாழும் வாழ்க்கை ஒரு காலச்சக்கரம். இப்போது உன் தாய் தந்தரை எதிர்த்து பேசிக்கொண்டிருந்தால் பள்ளத்தில் விழுவாய், விழுவாய், விழ வைப்பேன். இந்த சாயி தூக்கி விடுவேன். ஆனால் தூக்கிவிட்ட வேளையில் என்னை இகழ்வாக பேசி ஏதாவது பண்ணினால் நிச்சயமாக சர்க்கல்களில் விழுந்து விடுவாய். டக்கென்று விழுந்து விடுவாய். டக்கென்று விழுந்தால் என்ன ஆகும் யோசித்துப்பார். அடி பலமாக விழும், அடிமேல் அடி விழும், எழுந்து நடமாட முடியாது, யார் பேச்சையும் கேட்க முடியாது. நீ யார் பேச்சையாவது கேட்டு ஏதாவது பண்ணி உனக்குள் உன்னுடைய திறமையை வெளிக்காட்டாமல் நிறைய இடத்தில் தப்பு பண்ணி கொண்டிருக்கிறாய். செல்வமே, இப்போதைய இன்றைய இந்த நேரத்தினுடைய வாழ்க்கையின் சூழ்நிலை நாளை நீ செய்யப்போகும் சாதனைகளை நிச்சயமாக நிர்ணயிக்க முடியுமா? முடியாது. ஆனால் இப்போதைய இன்றைய உன் மனதின் நம்பிக்கை நாளை நீ அடையப் போகும் சாதனைகளை நிச்சயமாக உறுதி செய்யும். உடலில் உள்ள குறைகளாலும் குடும்ப சூழ்நிலைகளாலும் முடியாது என்று புறக்கணிக்கப்பட்ட எத்தனையோ பேர் முடியும் என்று வாழ்ந்து காட்டி வாழ்க்கையில் சாதனை படைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இப்போதைய சூழ்நிலையை பற்றி கவலைப்படாதே. நாளை வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தும். ஏன் அடுத்த நொடியில் கூட நிகழலாம். கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையை அழகாக நகர்த்தி சென்று வாழ்ந்து கொண்டே இரு. எந்த நிலையை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை அப்படியே உன்னால் அடைய முடியும்.
அவசர செய்தி, என் பிள்ளைக்கான செய்தி, உனக்கான திறமையை கொண்டு வரும் நேரம் இது. பயன்படுத்திக்கோ, தவறாக பயன்படுத்தாதே. உனக்குள் எத்தனை திறமை இருக்கிறது என்று எனக்கு தெரியும். பார்த்து பார்த்து பழகிவிட்டேன். நீ பழகியவர்களை பார்த்து என்னவென்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. காலை எழுந்ததும் இன்றைய நாள் அற்புதமான நாளாக அமைய என்னை வாழ்த்துங்கள் சாயி என்று சொல்லித்தானே எழுந்திருக்கிறாய். அங்கு நிற்கிறாய் என் பிள்ளை. விடியலிலேயே என் பிள்ளை என்னிடம் ஆசீர்வாதம் பெற்றதும் என்னால் சிறிது நேரம் உனக்கு என்ன செய்தால் உன்னை திருப்தி அடுத்த முடியும், என் மீது இன்னும் நம்பிக்கை உனக்கு உயரணும் என்றெல்லாம் யோசித்து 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 அடுத்த கட்டத்திற்கு நான் இப்போது வந்திருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், அவசரமான செய்தி, அவசர செய்தி. என்னை தப்பாக எடுத்துக்கொள்ளாமல் உன் விருப்பம் நிறைவேறும் என்று நான் சொல்லதை நடத்தி காண்பிக்கும் என் சாயிக்கு நன்றியை சொல்கிறேன் என்று சொல்ல ஓடோடி வரப்போகிறாய். காலையில் எழுந்ததும் இன்றைய நாள் இனியதாக அமைய எனக்கு அருள் தாருங்கள் சாயி என்று சொல்வது போல் இரவு தூங்கப் போகும் முன் என்னை நினைச்சிக்கோ. சாயி, இன்றைய நாள், இன்றைய தொடக்கம் அழகாக இருந்தது, முடிவும் நிறைவாக இருந்தது. நாளைய நாளும் எனக்கு வெற்றிகரமான நாளாக உதிக்க வேண்டும் என்று நம்பி உங்களிடம் இருந்து நான் இப்போது நிம்மதியாக தூங்கச் செல்லணும் என்று சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக உன் விருப்பம் நிறைவேறும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.